அதிமுக முன்னாள் அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை வெளியிடுவேன் என கூறி வந்த அண்ணாமலை திடீரென அதில் பின்வாங்கியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்குள் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த அனைத்து கட்சிகளின் ஊழலையும் வெளியிடுவேன் என்று கடந்த ஆண்டு அண்ணாமலை கூறியிருந்தார். இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்களின் ஊழல் பட்டியலையும் வெளியிட உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இதையடுத்து திமுகவினரின் பட்டியலை வெளியிட்ட அண்ணாமலை அதிமுக முன்னாள் அமைச்சர்களின் பட்டியலை வெளியிடாமல் மௌனம் காத்து வருகிறார். இது தொடர்பாக ஆங்கில நாளிதழ் ஒன்றின் கேள்விக்கு பதிலளித்துள்ள அண்ணாமலை, தமிழ்நாட்டில் ஒரே நபர் அனைத்து வேலைகளையும் செய்ய முடியாது என மழுப்பலாக கூறியுள்ளார். அதிமுக உடனான கூட்டணி முறிவுக்கு பிறகு அக்கட்சியைச் சேர்ந்தவர்களின் ஊழல் பட்டியலை வெளியிடுவேன் என மிரட்டல் விடுத்து வந்த அண்ணாமலை திடீரென அதில் பின்வாங்கியுள்ளார். இதேபோன்று திமுகவினரின் முதல் பட்டியலை செய்திக்காக மட்டுமே வெளியிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாவது பட்டியல் குறித்து புலனாய்வு அமைப்புகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ள அண்ணாமலை, தமிழ்நாட்டு மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தவே மூன்றாவது பட்டியலை வெளியிட்டதாகவும் புது விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.